அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு J E E தேர்வில் கேட்ட ஒரு கொஸ்டின் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அணிகளும் அணிக்கோவைகளும் அப்படின்ற சாப்டர்லேருந்து பல்வேறு வரிசைகளுடைய அணியின் அணிக்கோவைகள் அப்படின்ற கான்செப்டை பயன்படுத்தி தான் கேட்டிருக்கிறாங்க. கொஸ்டின் நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா அணிக்கோவை, அதாவது determinant of X P plus Y X Y Y P plus Z Y Z zero X P plus Y Y P plus Z equal to zero எனில் option A X Y Z என்பன கூட்டுத்தொடர் வரிசையில் அமையும், option B X Y Z என்பன பெருக்கு தொடர் வரிசையில் அமையும், option C X Y Z என்பன இசை தொடர் வரிசையில் அமையும், option D X Y Y Z Z X என்பன கூட்டுத்தொடர் வரிசையில் அமையும் அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நாலு ஆப்ஷன்ல இருந்து எந்த ஆப்ஷன் கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத தான் நாம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னாக்கா நமக்கு என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா கூட்டுத்தொடர் வரிசைனா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும், பெருக்கு தொடர் வரிசைனா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும், இசை தொடர் வரிசைனா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும், அணிக்கோவைகள்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுது அப்படின்னாக்கா இந்த கொஷினை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ரைட், இப்போ இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஷினை நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நமக்கு கொஷினில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாக்கா ஒரு அணிக்கோவை கொடுத்துருக்குறாங்க. அந்த அணிக்கோவையானது வரிசை மூன்று உடைய ஒரு அணியினுடைய அணிக்கோவையாக கொடுத்துருக்குறாங்க. அந்த அணிக்கோவை எதுக்கு ஈக்குவல்னு சொல்லிட்டாங்க, ஜீரோவுக்கு ஈக்குவல்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய உறுப்பு எக்ஸ் ஒய் இசட் என்பன கூட்டுத்தொடர் வரிசையில் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ கூட்டுத்தொடர் வரிசைனா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு முன்னாடி நமக்கு அந்த மூன்று உறுப்புகள், அதாவது மூன்று எண்கள் நமக்கு கூட்டுத்தொடர் வரிசையில் அமையும் அப்படின்னாக்கா நமக்கு அந்த கண்டிஷன் என்னன்றது தெரியணும். சரியா? அதாவது ஏ பி சி அப்படின்ற இந்த மூன்று எண்கள் கூட்டுத்தொடர் வரிசையில் அமையணும் அப்படின்னாக்கா நமக்கு நிபந்தனை என்ன அப்படின்னாக்கா ஒரு மூன்று எண்கள் கூட்டுத்தொடர் வரிசையில் அமைவதற்கான நிபந்தனை என்ன அப்படின்னாக்கா two B equal to A plus C அப்படின்றது தான் அந்த நிபந்தனை. எப்போ ஏபிசி என்பன கூட்டுத்தொடர் வரிசையில் அமைவதற்கான நிபந்தனை two B equal to A plus C அப்படின்றது. அதுவே இங்கே அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் பியில் எக்ஸ்ஒய்செட் என்பன பெருக்கு தொடர் வரிசையில் அமையும் சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா அதே அந்த ஏபிசி என்பன பெருக்கு தொடர் வரிசையில் அமைவதற்கான நிபந்தனை என்ன அப்படின்னாக்கா B square equal to A C அப்படின்றது தான் அந்த கண்டிஷன். ரைட்டா? B square equal to A C அப்படின்னாக்கா ஏபிசி என்பன பெருக்கு தொடர் வரிசையில் அமையும் அப்படின்னு அர்த்தம். Two B equal to A plus C அப்படின்னாக்கா ஏபிசி என்பன ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அமையும் அப்படின்றது தான். சரியா? ரைட். இப்போ இதுவே ஏபிசி என்பன ஒரு இசைத்தொடர் வரிசையில் அமையும் அப்படின்னாக்கா நிபந்தனை என்ன அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுதான் நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மூணாவது ஆப்ஷனில் எக்ஸ் ஒய் இசட் என்பன இசைத்தொடர் வரிசையில் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போது இந்த ஏபிசி என்பன இசைத்தொடர் வரிசையில் அமையும் அப்படின்னாக்கா அங்கே கண்டிஷன் என்ன அப்படின்னாக்கா A by C equal to A minus B divided by B minus C அப்படின்றது தான் அந்த கண்டிஷன். அப்போது A by C equal to A minus B divided by B minus C அப்படின்னு இருந்தது அப்படின்னாக்கா இந்த ஏபிசி என்பன ஒரு இசைத்தொடர் வரிசையில் அமையும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். சரியா? ரைட். இப்போ இந்த பேசிக் டீட்டெயிலாம் வச்சுக்கிட்டு இப்போ இந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ரைட். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த சமன்பாடை நான் எடுத்துக்கிறேன். அந்த சமன்பாடு என்ன கொடுத்துருக்குறாங்க? X P plus Y X Y Y P plus Z Y Z zero X P plus Y Y P plus Z equal to zero அப்படின்றது இந்த சமன்பாடு கொடுத்துருக்குறாங்க. ரைட்டா? இப்போது இதுக்கு அணிக்கோவை கண்டுபிடிச்சி அதை ஜீரோவுக்கு ஈக்குவேட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அதுலேருந்து வரக்கூடிய ரிலேஷனை வச்சு நாம் என்ன சொல்லிடலாம், அது கூட்டுத்தொடர் வரிசையில் அமையுமா அல்லது பெருக்கு தொடர் வரிசையில் அமையுமா அல்லது இசை தொடர் வரிசையில் அமையுமா அப்படின்றத இந்த கண்டிஷனை வச்சுக்கிட்டு நாம் சொல்லிடலாம். ரைட்டா? ஸோ அதை கண்டுபிடிக்கிறதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா இந்த அணிக்கோவையை கொஞ்சம் நான் ரெடியூஸ் பண்ணுறேன். ஏன்னா இதை டைரெக்டாக அணிக்கோவை கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமன்றதுனால நான் அதை ரெடியூஸ் பண்ணுறேன். ஸோ அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா இங்கே சில ரோ அல்லது காலம் ஆப்ரேஷனை பயன்படுத்தி நம்ம அதை ரெடியூஸ் பண்ணலாம். இங்கே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா ரோ ஆப்ரேஷனை பயன்படுத்த போகிறேன். அந்த ரோ ஆப்ரேஷன் எதுக்கு பயன்படுத்த போகிறோம் அப்படின்னாக்கா இந்த தேர்டு ரோவில் அந்த ரோ ஆப்ரேஷனை பயன்படுத்துகிறேன். அந்த ரோ ஆப்ரேஷன் என்ன அப்படின்னாக்கா ஆர் த்ரீ இம்ப்ளைஸ் இங்கே தேர்ட் ரோவில் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா R three minus P into R one plus R two. இப்போ இந்த ரோ ஆப்ரேஷனை இந்த தேர்ட் ரோவில் நாம் அப்ளை பண்ணி ஸோ அந்த உறுப்புகளை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ரைட்டா? இப்போ இந்த தேர்ட் ரோவில் ஃபஸ்ட்டு என்னது, இந்த தேர்ட் ரோவில் இருக்கக்கூடிய உறுப்பு ஜீரோ இல்லையா? அப்போது zero minus P into R one plus R two. அப்போது இந்த ரோ ஒன்னை ஃபுல்லாக நாம் பியால் மல்டிப்ளை பண்ணுவோம். அப்போது P into X P plus Y plus R two, அதனுடைய corresponding element Y P plus Z, Y P plus Z. ரைட்டா? இப்போ இந்த மைனஸ் அப்படியே இருக்கட்டும். இங்கே இந்த பி எவ்வளோ கொடுத்து போயிருக்கீங்க அப்படின்னாக்கா X into P into P P square plus Y P, இங்கே ஒரு ஒய் பி ப்ளஸ் இசட் அப்படின்றது இருக்கும். இப்போ minus of X P square plus இங்கே Y P plus Y P two Y P plus Z அப்படின்றது நமக்கு கிடைக்கும். சரியா? அப்போது இந்த உறுப்பை நாம் இந்த இடத்துல நம்ம ரீப்ளேஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா என்ன வரும், இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு ரோ அப்படியே தான் இருக்கும். நம்ம தேர்ட் ரோவில் தான் இந்த ரோ ஆப்ரேஷனை பயன்படுத்துகிறோம். அப்போ இந்த உறுப்பு நமக்கு minus of X P square plus two Y P plus Z அப்படின்றது கிடைக்கும். சரியா? ரைட். அடுத்த உறுப்பு என்னது? எக்ஸ்பி ப்ளஸ் ஒய். அப்போது இந்த உறுப்பு எக்ஸ்பி ப்ளஸ் ஒய் இதிலிருந்து இதை பியால் பெருக்கி இது கூட கூட்டி நாம் சப்ராக்ட் பண்ணோம் இல்லையா? அப்போ என்ன வரும்? எக்ஸ்பி ப்ளஸ் ஒய் அப்படின்றது. இதை பியால் பெருக்கி இது கூட கூட்டணும் அப்படின்னாக்கா எக்ஸ்பி ப்ளஸ் ஒய் அப்படின்றது இருக்கும். அப்போ இதுலேருந்து இதை சப்ராக்ட் பண்ணும்போது இது ப்ளஸ் டேர்மில் எக்ஸ்பி ப்ளஸ் ஒய்ன்றது இருக்குது, இது மைனஸ் டேர்மில் இருக்குது. அப்போ இது ரெண்டுத்தையும் சப்ராக்ட் பண்ணும்போது ஜீரோ ஆகிடும். அடுத்த உறுப்பு என்ன இருக்குது? ஒய்பி ப்ளஸ் இசட். அப்போ இதுலேருந்து என்ன பண்ணுறோம்? ஒய்பி ப்ளஸ் இசட் இதிலேருந்து இதை பியால் பெருக்கி இது கூட கூட்டி நாம் சப்ராக்ட் பண்ணணும். அப்போ மைனஸ் ஒய்பி ப்ளஸ் இசட் அப்படின்றது கிடைக்கும். அப்போ இது ப்ளஸில் இருக்குது, இது மைனஸில் இருக்குது. சப்ராக்ட் பண்ணும்போது ஜீரோ ஆகிடும். இந்த உறுப்பு நமக்கு ஜீரோன்னு வந்துடும். சரியா? ரைட். இப்போது இந்த அணிக்கோவையை நம்ம இப்போ டேரெக்டாக கண்டுபிடிக்கலாம். எப்படி அப்படின்னாக்கா நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா இந்த தேர்ட் ரோவில் இந்த இடத்துல ரெண்டு உறுப்பு ஜீரோ ஆயிடுச்சு அப்படின்றதுனால இந்த தேர்ட் ரோவை வச்சு நான் இந்த அணிக்கோவையை எக்ஸ்பேண்ட் பண்ணுறேன். ரைட்டா? அப்படி பண்ணும்பொழுது இதனுடைய இடக்குறியீடு நமக்கு ப்ளஸில் தான் வரும். ஏன்னா இதனுடைய இடக்குறியீடு ப்ளஸ்ஸு, அதுக்கு ஆப்போசிட் இங்கே மைனஸ் வரும், இங்கே ப்ளஸ் வரும். அப்போது minus of X P square plus two Y P plus Z அப்படின்றத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா இதுக்கு நேராக இருக்கக்கூடிய இந்த ரோ இந்த காலத்தை விட்டுட்டோம் அப்படின்னாக்கா இந்த நாலு உறுப்புக்கு நாம் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிக்கும் போது இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னாக்கா X into Z X Z, இந்த சைடு மல்டிப்ளை பண்ணும்போது ஒரு மைனஸ் போடுவோம். அந்த அது வந்து டிட்டர்மினண்ட்டோடைய ரூல். அந்த மைனஸ் நம்ம இங்கே போட்டிருக்கோம். சரியா? அடுத்தது Y into Y Y square equal to zero. சரியா? இப்போது இங்கே முன்னாடி மைனஸ் இருக்கிறதுனால மைனஸால் ரெண்டு பக்கமும் பெருக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு X P square plus two Y P plus Z into இந்த X Z minus Y square equal to zero அப்படின்னு கிடைக்கும். இதை ஜீரோவுக்கு தனித்தனியாக ஈக்குவேட் பண்ணணும் அப்படின்னாக்கா நமக்கு X P square plus two Y P plus Z equal to zero, அடுத்தது X Z minus Y square equal to zero அப்படின்னு கிடைக்கும். ரைட்டா? அப்போது இதை நாம் தனியாக எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? X P square plus two Y P plus Z equal to ஜீரோன்னு கிடைக்கும் இல்லையா? அதுதான் நமக்கு இங்கே இந்த சமன்பாடை கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இதை பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னாக்கா ஒரு இருபடி சமன்பாடு வடிவத்தில் இருக்குது இல்லையா? ஏன் இங்கே பி ஸ்கொயர் இங்கே பி. அப்போது இது எந்த வடிவத்தில் இருக்குது அப்படின்னாக்கா இருபடி சமன்பாடு வடிவத்தில் இருக்குது, இன் டேர்ம்ஸ் ஆஃப் பியில் இருக்குது. ரைட்டா? அப்படின்னா இந்த பி ஸ்கொயருடைய குணகம் இருக்குது இல்லையா, இது ஏ. இந்த பியோடைய குணகம் இருக்கு இல்லையா, இது பி. இந்த இசட் அப்படின்றது நமக்கு இங்கே கான்ஸ்டன்ட் சி. ஏன் அப்படின்னாக்கா ஒரு இருபடி சமன்பாட்டினுடைய பொதுவான வடிவம் A X square plus B X plus C equal to zero அப்படின்ற இந்த வடிவத்தை தான் நம்ம ஒரு இருபடி சமன்பாட்டினுடைய பொதுவான வடிவம்னு சொல்லுவோம். அப்படின்னா இங்கே எக்ஸ் ஸ்கொயருடைய குணகம் ஏ, எக்ஸோடைய குணகம் பி, இங்கே கான்ஸ்டன்ட் சி. அது மாதிரி இங்கே பி ஸ்கொயருடைய குணகம் எக்ஸ்ன்றது தான் இங்கே ஏ, டூ ஒய் அப்படின்றது தான் பி, இசட் அப்படின்றது சி. அப்படின்னா இந்த இருபடி சமன்பாட்டினுடைய மூலம் கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பாடு நமக்கு என்ன தெரியும்? X equal to minus b plus or minus square root of b square minus four A C divided by two A அப்படின்றது தான் அந்த வாய்ப்பாடு. ரைட்டா? இந்த வாய்ப்பாடை பயன்படுத்தி இதுக்கு நாம் ரூட்டு கண்டுபிடிச்சோம் அப்படின்னாக்கா என்ன வரும்? பி ஈக்குவல் டு, ஏன் இங்கே பி ஈக்குவல் டுன்னு போடுறோம் அப்படின்னாக்கா இங்கே இந்த இருபடி சமன்பாடு இன் டேர்ம்ஸ் ஆஃப் பியில் இருக்குது, அதனால் பி ஈக்குவல் டு என்ன வரும்? Minus B. அப்போது மைனஸ் பின்றது இங்கே என்னது? Two y plus or minus square root of b square. அப்போ இந்த டூ ஒய்யை ஸ்கொயர் பண்ணும்பொழுது ரெண்டை ஸ்கொயர் பண்ணோம்னா நாலு, ஒய்யை ஸ்கொயர் பண்ணோம்னாக்கா y square minus four A C. அப்போது ஃபோர் இன்ட்டு ஏன்றது நமக்கு இங்கே எக்ஸு, சின்றது Z, whole divided by two A, ஏன்றது இங்கே எக்ஸு, அப்போ டூ எக்ஸ் அப்படின்னு கிடைக்கும். ஸோ பி ஈக்குவல் டு நமக்கு இங்கே என்ன இருக்குது? Minus two y plus or minus square root of, இது ரெண்டுத்துலேயும் ஃபோரை காமனாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா y square minus x z whole divided by two x அப்படின்னு இருக்கும். ரைட்டா? இங்கே நமக்கு x z minus y square அப்படின்றது என்ன வந்திருக்கு? ஜீரோ இல்லையா? அப்போது இங்கே நம்ம மைனஸை காமனாக எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா எக்ஸ் இசட் மைனஸ் ஒய் ஸ்கொயர்னு வரும், இதனுடைய மதிப்பு ஜீரோ. அப்போ இது ஜீரோ அப்படின்னாக்கா இது கூட பெருக்கும்போது இதுவும் ஜீரோ. அப்போ இந்த டேர்ம் நமக்கு டோட்டலாக ஜீரோ. அப்படின்னா p equal to minus two y divided by two எக்ஸ்ன்னு மட்டும் இருக்கும். இந்த டூ இந்த டூ கேன்சல் பண்ணிடலாம். So which is equal to இதிலிருந்து which implies p equal to minus y by x அப்படின்னு கிடைக்கும். ரைட்டா? அப்போ இந்த ஒய் பை எக்ஸ் அப்படின்றத ஜென்ரலாக நம்ம கே அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா p equal to minus k அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா எக்ஸ்ன்றது ஒரு நம்பரு, ஒய்ன்றது ஒரு நம்பரு, ஆனால் அது என்ன நம்பருன்னு தெரியாது. அந்த நம்பர் ஒய் பை எக்ஸ் அப்படின்றத டோட்டலாகவே ஒரு நம்பர் கே அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு இங்கே நமக்கு p equal to minus k அப்படின்னு கிடைக்கும். சரியா? இங்கே p equal to minus y by x அப்படின்றது எந்த ஒரு ரிலேஷனும் இல்லை. அதாவது இந்த கூட்டுத்தொடர் வரிசையில் அமையும், பெருக்கு தொடர் வரிசையில் அமையும், இசை தொடர் வரிசையில் அமையணும் அப்படின்னாக்கா நமக்கு கண்டிஷன்லாம் என்னன்றது தெரியும். அந்த கண்டிஷன்லாம் எதுவும் நமக்கு இங்கே வரல. சரியா? இது வந்து என்னது? இது இந்த சமன்பாட்டினுடைய ஒரு மூலம், ரைட்டா? அப்போது இங்கே மைனஸ் கேன்றது இந்த சமன்பாட்டினுடைய ஒரு மூலம், ரைட்டா? அப்படின்னா இங்கே அடுத்தது நம்ம என்ன ஈக்குவேஷன் கண்டுபிடிச்சிருக்கிறோம் அப்படின்னாக்கா x z minus y square equal to zero, x z minus y square equal to zero. Minus y ஸ்கொயரை ஈக்குவல் டு ரைட் சைடில் கொண்டு போயிட்டோம் அப்படின்னாக்கா plus y square equal to x z. So இந்த ரிலேஷன் இது எப்படி இருக்குது அப்படின்னாக்கா நமக்கு ஏபிசி அப்படின்றது ஒரு பெருக்குத்தொடர் வரிசையில் இருந்தது அப்படின்னாக்கா, அல்லது ஏபிசி அப்படின்றது ஒரு பெருக்குத்தொடர் வரிசையில் அமையணும் அப்படின்னாக்கா கண்டிஷன் நமக்கு என்னன்னு தெரியும். என்ன condition? B square equal to A C அப்படின்றது தான் அந்த கண்டிஷன். இங்கே ஏ இருக்கிற இடத்துல நமக்கு எக்ஸ்ன்னு இருக்குது, பி இருக்கிற இடத்துல ஒய்ன்னு இருக்குது, சி இருக்கிற இடத்துல இசட்னு இருக்குது. இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணுங்கள். அப்போது இந்த B B square equal to ஏசின்னு இருக்கா? அப்போ நமக்கு எக்ஸு ஒய் இசட் இதில் இந்த ஒய் ஒய் ஸ்கொயராக இருக்குதா, இந்த எக்ஸும் இசட்டும் ப்ராடக்டில் எக்ஸ் இசட்னு இருக்கா? அப்போ இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது இந்த கண்டிஷன் மாதிரியே நமக்கு இங்கே கிடச்சிருக்குது. அப்போ y square equal to x z அப்படின்றது கண்டிஷன். அந்த மாதிரி கண்டிஷன் இருந்தது அப்படின்னாக்கா எக்ஸு ஒய் இசட் என்பன ஒரு ஜாமெட்ரிக் ப்ராக்ரெஷனில் இருக்கும். ஜாமெட்ரிக் ப்ராக்ரெஷன்னாக்கா பெருக்கு தொடர் வரிசையில் அமையும் அப்படின்னு அர்த்தம். சரியா? ஸோ இங்கே இந்த y square equal to x z அப்படின்ற இந்த கண்டிஷனை எக்ஸ் ஒய் இசட்ன்ற இந்த மூன்று எண்கள் நிறைவு செய்கிறதுனால நாம் அது என்னன்னு சொல்லலாம் அப்படின்னாக்கா எக்ஸ் ஒய் இசட் என்பன ஒரு பெருக்கு தொடர் வரிசையில் அமையும் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா அந்த ஆன்சரு நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷனில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆப்ஷன் பியில் தான் நமக்கு அது கொடுத்துருக்குறாங்க. எக்ஸ் ஒய் இசட் என்பன பெருக்கு தொடர் வரிசையில் அமையும் அப்படின்றது நமக்கு சரியான விடை. ஆப்ஷன் ஏவில் நமக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க? எக்ஸ் ஒய் இசட் என்பன கூட்டுத்தொடர் வரிசையில் அமையும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இங்கே கூட்டுத்தொடர் வரிசையில் அமையல. ஏன் அப்படின்னாக்கா ஒரு மூன்று எண்கள் கூட்டுத்தொடர் வரிசையில் அமையணும் அப்படின்னாக்கா நமக்கு என்ன கண்டிஷன் தெரியும் அப்படின்னாக்கா two B equal to A plus C அப்படின்றது தான் கூட்டுத்தொடர் வரிசையில் அமையிறதுக்கான கண்டிஷன், ரைட்டா? ஆனால் அந்த மாதிரி நமக்கு இங்கே இல்லை, ரைட்டா? அதனால் ஆப்ஷன் ஏன்றது நமக்கு சரியான விடையாக வராது. சரி, இசைத்தொடர் வரிசையில் அமையணும் அப்படின்னாக்கா கண்டிஷன் நமக்கு என்ன தெரியும்? A by C equal to A minus B divided by B minus C அப்படின்ற இந்த கண்டிஷன் நமக்கு இருக்கணும். அதன்படி இங்கே வருதா அப்படின்னாக்கா அதுவும் கிடையாது. அதனால் ஆப்ஷன் சி அப்படின்றது நமக்கு சரியான விடையாக வராது. அடுத்தது ஆப்ஷன் டியில் X Y Y Z Z X அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு உறுப்புகளாக சொல்லியிருக்கிறாங்க. அது கூட்டுத்தொடர் வரிசையில் அமையும் அப்படின்றது அதுவும் இங்கே நமக்கு வராது. அப்போது இந்த கண்டிஷன் எந்த கண்டிஷனை நிறைவு செய்யுது அப்படின்னாக்கா மூன்று எண்கள் ஒரு பெருக்குத்தொடர் வரிசையில் அமையணும் அப்படின்னாக்கா நமக்கு நிபந்தனை B square equal to A C. So அந்த கண்டிஷனை இங்கே நிறைவு செய்கிறதுனால எக்ஸ் ஒய் இசட் என்பன ஒரு பெருக்குத்தொடர் வரிசையில் அமையும் அப்படின்றது ஆப்ஷன் பியில் கொடுத்துருக்கக்கூடியது தான் நமக்கு சரியான விடை. ஸோ இந்த கொஷின் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த கொஷின் டிஸ்கஷனில் சந்திப்போம். Thank you.